இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் எயிட்டில் இருக்க பல்துறை கல்வி அப்படின்ற ஒரு உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது. பல்துறை கல்வி ரொம்ப ஈஸியான சாப்டர் அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான சாப்டர் கூட. இதில் வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பகுதி பார்த்தலாம். ஏன்னா ஒவ்வொரு டீட்டெயிலிங்குமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். எக்ஸாம் டைமில் வந்து உங்களுக்கு எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம். ஸோ எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? ஸோ நுழையும் முன்னில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல இது வந்து கேடில் விழு செல்வம் கல்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேடில் அப்படின்னா அழிவுன்னு அர்த்தம். அழிக்கவே முடியாத ஒரு செல்வம் என்னன்னு பார்த்தா அது வந்து கல்வி செல்வம் தான். நம்மக்கிட்ட இருக்க காசு பணம்லாம் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து கரைஞ்சு போகும், தீர்ந்து போகும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கல்வி மட்டும்தான் என்றைக்குமே நம்மளை விட்டு போகாது. நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சொத்து, நிலையான ஒரு சொத்து எதுன்னு கேட்டால் அது கல்வி தான். அதனால தான் அழியா செல்வம் கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதன் வந்து விலங்கு கிட்ட இருந்து மாறுபட்டு ஒரு உயர்ந்து நிற்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா கல்வி தான். ஏன்னா என்னதான் நீங்கள் ஒரு விலங்குகளுக்கு வந்து கல்வி சொல்லி கொடுத்தாலும் அதால் வந்து கற்றுக்க முடியாது. ஒரு சில கைட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டுமே கற்றுக்க தவிர நம்மள மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பகுத்து பார்த்து கல்வி வந்து கற்க அதெல்லாம் வந்து இயலாது. ஸோ இந்த ஒரு தனித்தன்மை வந்து மனிதனுக்கு தான் இருக்குது. ஸோ மனிதன் வந்து விலங்குகிட்ட எப்படி மாறுபடுறான்னு பார்த்தா அது வந்து கல்வினால தான் வந்து மாறு மாறுபடுறான். இந்த மனித சமுதாயத்தோட வளர்ச்சிக்கும் அந்த சமுதாயத்தை சீர்திருத்தி கொண்டு போகிறதுக்கும் கல்வி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பெரும் பங்கு வகிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அறிவியலை வளர்க்கிறதுக்காகவோ நாட்டுப்பற்றை ஊட்டவும் சான்றோர் வந்து நிறைய இதுக்கு வந்து நம்ம கல்வினால வந்து முயன்றிருக்காங்க. இந்த வகையில் திருவிக அவர்கள் எழுதின இளமை விருந்து நூல்லையும் கல்வியோட பெருமையை பற்றி எழுதியிருக்காங்க. இந்த நூல்ல இருந்து ஒரு சின்ன பகுதியாக நமக்கு வந்து ஒரு உரைநடை பகுதியாக பல்துறை கல்வி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க, ஏது சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விள விளக்கத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கும் வேறு ஏதாவது இங்கிலீஷ் தமிழ் தமிழ் துணைப்பாடம் எது எக்ஸ்பிளைன் பண்ணாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் கேளுங்க. ஷியராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். அறியாமை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீக்கி அறிவை வளர்க்கிறது எதுன்னு பார்த்தா கல்வி தான். அதே மாதிரி நம்ம மனிதர்களோட வாழ்வில் வந்து உடலோம்பலுடன் அறிவோம்பலும் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. உடலோம்பல்னா என்ன அப்படின்னு பார்த்தா நம்மளோட உடம்ப வந்து நல்ல முறையில் பாதுகாக்கிறது, நல்ல முறையில் வளர்ப்பது அப்படின்னு அர்த்தம். அப்போ அறிவோம்பல்னா அறிவை வந்து நல்ல முறையில் வளர்ப்பது. ஸோ மனிதர்களுக்கு எப்படி நம்ம உடம்பை பாதுகாக்கிறோமோ, எப்படி நம்ம வந்து அதை பேணி காத்து வளர்க்குறோமோ, அதே மாதிரி நம்ம அறிவுக்கும் அதுக்கு சேர்ந்த ஒரு சில சிந்தனைகளை நம்ம கொடுக்கணும். அதுக்கு சேர்ந்த ஒரு சில அறிவுகளை நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கணும்.
நம்ம வந்து வளர்க்கணும். ஸோ இந்த கல்வி பயில்றதுக்கு கரெக்டான ஒரு பருவம் பார்த்தா இளமை பருவம் தான். அதனால தான் இளமையில் கல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. கல்வி கற்கிறதுக்கு எந்த ஒரு வயசுமே வந்து தடை கிடையாது. இத்தனை வயசு வரைக்கும் தான் கல்வி கற்கணும், இத்தனை வ- வயசு வரைக்கும் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கிடையாது. ஆனால் நம்ம படிக்கக்கூடிய படிப்பு எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தா இளமையிலேயே வந்து ஆரம்பிச்சிடணுமா. ஏன்னா ஒரு அஞ்சு வயசா இருக்கும்போது நமக்கு வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதான் மனசுல அப்படியே பதிஞ்சுட்டே இருக்கும். ஸோ ஒரு இளமையில இருக்கும்போது நம்ம நல்லா தெரிஞ்சு படிப்பு வந்து நீங்க எப்போ வருஷம் ஓகே எவ்வளோ ஒரு வயசானாலும் நம்ம வந்து கற்றுக்கொண்டே இருக்கலாம். நிறைய வகையான கல்வி இருக்கு. நம்ம வந்து இப்போ வந்து ஏட்டு கல்வி, தாய் வழி தாய்மொழி வழி கல்வி, தமிழ் வழி கல்வி, இசை கல்வி, நாடக கல்வி, இந்த மாதிரி நிறைய வகையான கல்விகளை பார்க்க போறோம். இப்போ முதல் வந்து ஏட்டு கல்வி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏட்டு கல்வி தான் கல்வி. அதாவது ஏட்டுக்கல்வினா இப்போ நம்ம பாட புத்தகங்களை படிக்கிறோம் இல்லையா, ஸோ இது மட்டும் தான் கல்வி அப்படின்ற ஒரு நினைப்பு வந்து பெரும்பாலான இடத்துல பரவிட்டு வந்துட்டு இருக்கு. பட் அது தப்பான விஷயம். ஏன்னா ஏட்டுக்கல்வி வந்து கல்வி தான், ஆனால் ஏட்டுக்கல்வி மட்டுமே வந்து கல்வி அப்படின்றது கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கல்வி அப்படிங்கிறது பெரும்பாலான இடத்துல எப்படி பார்க்குறேன்னா ஒரு அதுக்கு ஒரு பொருளற்று தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பாடங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பாடங்களை நம்ம வந்து மனப்பாடம் செஞ்சு தேர்வில் வந்து அதை வந்து எழுதி பட்டம் பெறுறோம், பாஸ் ஆகி அடுத்த செக்ஷனுக்கு போயிடுறோம், அப்புறம் டிகிரி வாங்குறோம். இது வந்து நமக்கு எதுக்காக நம்ம படிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒரு வேலை வேணும், நான் அதுக்காக தான் படிக்கிறேன். ஸோ இந்த ஒரு படிப்பு கல்வி அப்படிங்கிறது ஒரு தொழிலில் நுழைவதற்கு தான் ஒரு கல்வி வந்து ஒரு கருவியாக வந்து கருதப்படுது இப்போ இருக்க காலகட்டத்தில் சில பேர்கிட்ட. அப்புறம் அவங்க வந்து ஒரு வேலைக்கு போயிட்டாங்க, ஒரு வேலையில ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன படிச்சுட்டு வந்தாங்களோ அந்த படிப்பு எல்லாமே மறந்து போயிடுறாங்க. பட் இது வந்து கல்வியா அப்படின்னு கேட்டால் கிடையாது, இது கல்வி வந்து கிடையாது. ஸோ கல்வி அப்படிங்கிறது ஏட்டுக்கல்வியும் தாண்டி தொழில் கல்வி அதுலேயும் வந்து ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். நாம் எப்பவுமே படிக்கும்போது வந்து ஒரு தொழில் நோக்கத்துடனே நாம் வந்து இந்த ஒரு வேலைக்கு போகணும், அதனால நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டம் வந்து அப்படியே நம்மளோட மனசுல வந்து இருக்கக்கூடாது. வேலைக்கு போறதுக்காக படிக்கிறேன் அப்படின்ற ஒரு நினைப்பு வராம நம்ம அறிவு விளக்கத்தின் ஒரு பொருட்டு நம்ம வந்து அறிவை வந்து நம்ம பெருக்கிக்கணும், நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து எப்பவுமே வந்து கல்வியை வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் யார் சொல்றா? திருவிக அவர்கள் வந்து அந்த நூல்ல வந்து இளமை விருந்து அப்படின்ற நூல்ல எழுதியிருக்காங்க. யாருக்காக? நம்ம மாணவர்களுக்காக, நம்ம இளைஞர்களுக்காக. ஓகேவா? எப்படி நம்ம தொழில் நோக்கத்துடன் கல்வி கற்காம நம்மளோட அறிவை வந்து விரிவுபடுத்தணும், தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கல்வி வந்து கத்துக்கணும். நம்ம அந்த மாதிரி கல்வியை கத்துக்கிட்டு இந்த நாட்டுக்கு தேவையான தொழில் முறையை வந்து புதிய முயற்சியில் வளர்க்க வந்து நம்ம வந்து பாடுபடலாம். ஓகேவா? நம்ம படிச்சுட்டோம், வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு அறிவு வளர்ந்துச்சு அப்படின்னு இல்லாம நம்ம நாட்டுக்கும் வீட்டுக்கு தேவையான வளர்ச்சியை வந்து பெருக்கிறதுக்கு கல்வி வந்து பயன்படுத்தலாம். ஆனா நான் வேலைக்கு போகணும், அதுக்காக நான் வந்து படிக்கிறேன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் தான் தப்பு அப்படின்னு திருவிக அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து தாய்மொழி வழிக்கல்வி அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தமிழ் மக்கள் இல்லையா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் மக்கள். நமது மொழி என்னன்னு பார்த்தா தாய்மொழி வாயிலாக நம்ம கல்வி பெறுறது தான் சிறப்பு அப்படிங்கிறது. இதுதான் இயற்கை முறை முறையும் கூட. ஸோ இதுதான் ரொம்ப எளிமையான முறையும் கூட. இப்போ நீங்கள் வந்து என்னதான் இங்கிலீஷ் சம்மரி நீங்கள் ஃபுல்லாக படித்தாலுமே அதை வந்து கொஞ்சம் நம்ம தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது யாராவது உங்களுக்கு கூட கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக புரியும் இல்லையா? ஸோ ரொம்ப இது இயற்கையான முறை, ரொம்பவே ஒரு எளிதான முறை அப்படின்னு சொல்லலாம். அதை போகி கொஞ்சம் உங்களுக்கு டைம் இருந்துச்சு, கொஞ்சம் ஓய்வு நேரம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இதே விஷயங்கள்ல வேறு ஒரு மொழியிலையும் நம்ம வந்து கற்றுக்கலாமா? ஆனால் முதல் மொழி தாய்மொழி வாயிலாக தான் நம்ம வந்து கற்றுக்கணும். அந்த காலத்துலலாம் பிள்ளைங்க வந்து இப்போ முத முத படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களான்னா ஆ ஆ போட தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து ஏபிசிடி தான் போட சொல்லி கொடுக்குறாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ஈஸியாக படிச்சுக்கிறாங்க, ஆனால் தமிழ் வந்து ஈஸியாக அவங்களால படிக்க முடியல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவே மாறிட்டு வருது. அதனால் அப்படி இருக்காம நம்ம முதல்ல என்ன படிக்கிறோம், நம்ம முதன்மையாக என்ன படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா தாய்மொழி வழி கல்வியில தான் நம்ம வந்து படிக்கணுமா. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கல்வி வந்து தமிழ் வழி கல்வி. இப்போ வந்து பெரும்பாலானவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழில் நம்ம வந்து கல்வி கற்றோம் அப்படின்னா தமிழில் வந்து போதிய ஒரு கலைகள் இல்லை, மீன்ஸ் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து நிறையா வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து புரியாது, அந்த அளவுக்கு கலைகள் இல்லை, அதில் சிறப்பான அறிவியல் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. பட் அதெல்லாமே வந்து தப்பு. நீங்கள் ஆங்கிலத்திலையும் சரி மற்ற பிற மொழிகளில் என்னெல்லாம் நீங்கள் கலைகள் படிக்கிறீங்களோ அதுக்கும் மேற்பட்ட ஒரு விஷயங்கள் தான் தமிழ் மொழியில் இருக்குது இல்லையா? அதனால தமிழ் மொழியில வந்து ஒரு அறிவுக்கலை இல்லை அப்படின்ற ஒரு பழைய பாட்டை எல்லாமே நிறுத்திட்டு மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய மற்ற ஏதாவது கலைகள் வந்து தமிழில் வந்து பெயர்த்து அதை எழுதி தாய்மொழிக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து படிக்கணும். இதை மாதிரி ஒரு புதியதான விஷயத்த வந்து சகோதரர்களை வந்து கேட்டுக்கிறாரு. யாரு கேட்டுக்கிறாரு? நம்மளோட திருவிகா வந்து நம்ம மாணவர்கள்கிட்ட, நம்ம இளைஞர்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிறாங்க. இப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து தமிழ் வழி கல்வியில கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட தமிழ் தாய் மீண்டும் ஒரு அரியாசனம்னா சிம்மாசனம். ஸோ சிம்மாசனம் ஏற வேண்டிய காலம் கண்டிப்பா வரும். ஆனா இப்போ வந்து அந்த காலம் வந்து வரல. ஆனா நீங்க எப்படி மாற்றங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சிம்மாசனம் ஏற வேண்டிய காலம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அடுத்ததா பார்க்க போற கல்வி வந்து காப்பிய கல்வி. நம்மளோட வாழ்வுக்குரிய ஒரு இன்பத்துறைகள்ல வந்து காப்பிய இன்பமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். நாம் எல்லாருமே வந்து தமிழர்கள் இல்லையா? நம்மளோட பாட்டின்பத்தை நல்லபடியா நம்ம கத்துக்கணும், நமக்கு தெரிய வேணும் அப்படின்னா நம்ம எங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழ் இலக்கியங்களை வந்து நம்ம வந்து கத்துக்கணும். ஸோ நம்மளோட தமிழ்ல வந்து நிறைய இலக்கியங்கள் இருக்கு. அதாவது இயற்கை ஓவியம் சொல்லப்படுற பத்து பாட்டு, இயற்கை இன்பக்களம் சொல்லப்படுற கலித்தொகை, இயற்கை வாழ்வியலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள்னு சொல்லப்படுற சிலப்பதிகாரம், மணிமேகலை, இயற்கை தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்தாமணி, இயற்கை பரிமாணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கம்பராமாயணம், இயற்கை அன்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரிய புராணம், இயற்கை இறையுறல் அப்படின்னு சொல்ல போற தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழிகள், இந்த மாதிரி நிறைய ஒரு கருவூலங்கள், ஒரு பொக்கிஷம் வந்து நம்மளோட தமிழ் மொழியில இருக்கு.
அதனால எல்லாருமே வந்து தமிழ் காப்பியங்களை வந்து படிக்கணும், ஒரு இன்பமா நீங்க வந்து நுகரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்ததா பார்க்க போற கல்வி வந்து இயற்கை கல்வி. ஸோ இது நம்ம இயற்கை கல்வி வந்து நம்ம படிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு சொல்லும் போது நான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்க. நம்ம வந்து வெறும் புக்கில் இருக்கிறத மட்டும் வந்து படிக்கிறது மட்டும் இல்லாமல் ஓய்வு நேரங்களை வந்து அந்த இயற்கை அழகு எல்லாமே ரசிச்சுட்டு இந்த இயற்கை கல்வி வந்து படித்தாவே ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்களேன், ஒரு காடு ஃபுல்லாக அதுக்கு நான் செறிந்த அப்படின்னா நிறைந்த அர்த்தம். ஸோ ஒரு காடு நிறைந்த ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே ஒரு மலை மேலே ஏறி நின்றுட்டு ஒரு மரத்துக்கு அடியில் வந்து நிற்கிறீங்க. அங்கே போய் நின்றுட்டு இந்த நம்மளோட பூமியையோ வானத்தையோ வந்து பார்க்குறீங்க. பார்க்கும்போது ஒரு அழகான ஒரு இயற்கை ஓவியத்தை கண்டு நீங்கள் மகிழ்கிறீங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் இல்லையா? உங்களையும் தாண்டி ஒரு மகிழ்ச்சி வந்து உங்கள் மனசுல பரவும் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய மண் வளம் நிறைந்த ஒரு பசுமையான ஒரு வெண்மையான வானத்தையும் அதுக்கு கூட மாதிரி இருக்க நீளமான அந்த வானத்தையும் நீங்க பார்த்து ரசிக்கிறீங்க. இந்த நிலவு தேஞ்சு இருக்கும் இல்லையா, அந்த பாதி நிலவு, ஸோ அதை வந்து ரசிங்க. காலையில அந்த இள ஞாயிறு, ஞாயிறுனா சூரியன் அர்த்தம். காலையில அந்த உதிக்கிற அந்த ஆரஞ்சு கலரா இருக்கும்ல அந்த மஞ்சள் வெயில், ஸோ அதை பார்த்து ரசிங்க. இந்த கடலிலும் சரி வானத்திலும் இந்த செக்க சிவந்த வானம் உமிழ்ந்து காட்சி இருக்கும் இல்லையா, அந்த செக்க சிவந்த வானம் மாதிரி, ஸோ அதெல்லாம் பார்த்து ரசிங்க. ஸோ இப்படிலாம் ரசிச்சிங்கனாவே ஒரு இயற்கை கல்வியை வந்து நீங்க வந்து கத்துக்கலாம். இதெல்லாம் பார்க்காம என்ன இருக்கு இல்லையா? ஒரு இயற்கையை ரசிக்கிறத விட ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து எதுவுமே கிடையாது. இன்னொரு ஒரு இயற்கையான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க, அழகான விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல வந்து எங்கேயுமே ஃபுல்லாக அருவி வந்து அப்படியே ஃபுல்லாக பரவி இருக்கு. அங்கே வந்து நீ நிற்கும் போது குயிலோட குரலை கேட்குறீங்க, அந்த வண்டு இசை, இந்த வண்டு வந்து இசைக்கும் இல்லையா, அந்த இசையை வந்து கேட்குறீங்க. அந்த மயில் வந்து அகவும் இல்லை, மைண்ட் வந்து சத்தம் போடும்ல, அந்த அகவல் சத்தத்தை கேட்குறீங்க. அந்த மலரோட மனத்தை வந்து நீங்க வந்து உங்க சுவாசிக்கிறீங்க. இந்த தேனில் இருக்கக்கூடிய தென்றல் வந்து அப்படியே வீசுறதை பாக்குறீங்க. இதே மாதிரி உங்களோட ஐம்புலங்களுக்கும் நீங்க வந்து விருந்தாக்க வேணும். ஐம்புலங்கள்னா என்னது? கண்ணு, காது, மூக்கு, வாய், கை. கண் அப்படிங்கிறது நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கு. இங்க பாருங்க, அருவி விழுது, இதெல்லாம் வந்து பார்த்து ரசிக்க கூடாது. காதுக்கு, காது திறன் என்னது? குயில் வந்து கூவுது, வண்டி இசைக்குது, மயில் அகவுது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு. நோஸ் சாரி மூக்கு, மூக்கு வந்து நுகர்வதுக்கு இது அந்த மலரும் மனம், தேனோட இது இசை வீசுற அந்த இது எல்லாமே வந்து மோந்து பார்க்கறதுக்கு. வாய் வந்து உண்டு மகிழ்வதற்கு, இந்த தேன் இசை எல்லாமே உண்டு மகிழ்றதுக்கு. தொடுதல் வந்து கை. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து உங்களோட உடம்புல வந்து ஃபீல் பண்ண முடியுது இல்லையா? ஸோ இந்த ஐம்புலங்களுக்கும் வந்து நம்ம வந்து விருந்தாக்கணும். இந்த இயற்கை அன்னையை நீங்கள் எல்லா இடத்துலையும் பாருங்க. அங்கே அங்கே ஃபுல்லாக சூழ்ந்திருக்கக்கூடிய செடி கொடி மரங்கள் பறவைகள் விலங்குகள் இது எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். பார்த்து சில செடிகளை வந்து பூமியில வந்து பறந்துருக்கும், சில செடிகள் எழுந்து நின்று, சில செடிகள் ரொம்ப சுருண்டு சுருண்டு பறந்து இருக்கிறதையும் பார்க்க முடியும். சில மரக்கட்டு நீண்டு கிளையும் கிளைக்கு கிளை யானையோட துந்திக்கை மாதிரி கொம்பும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து ரசிங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்தியில அந்தியில அப்படின்னா சாயங்காலம். ஓகே, சாயங்காலம் டைமு இந்த சூரியன் வந்து மறைய போற அந்த கோலத்தையும், அந்த பறவை வந்து பறந்து செல்றதையும், அந்த கால்நடைகளோட மணியோசையும் எல்லாமே உற்று பாருங்க, கவனிங்க. இந்த இயற்கை களத்தில் பயின்று பெற்றதோ இப்படிப்பட்ட இயற்கை களங்கள் எல்லாமே ரொம்பவே பார்த்து ரசிச்சு நிறைய கவிதைகள், ஆஹ் இலக்கியங்கள் எழுதின சங்க புலவர்களான இளங்கோவடிகள், திருத்தக்கதேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி இவங்க வந்து நிறைய இயற்கை கோலம் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. ஸோ அது எழுதி வச்சதெல்லாமே நீங்க வந்து பார்த்து படிச்சு உங்க மனசு பூர்வமா உயிரையும் உடலையும் நல்லா பேணுவதை நீங்க வந்து கண்டிப்பா வந்து உங்களால வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இயற்கை கல்வி அப்படிங்கிறது. ஸோ இயற்கையும் ரசிங்க, இதுவுமே ஒரு கல்வி தான். நாம் அடுத்ததா பார்க்க போறது வந்து இசைக்கல்வி. இப்ப இருக்க ஒரு சூழல்ல வந்து இசைக்கல்வியுமே ரொம்பவே ஒரு முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த இசைக்கல்வி படிக்கிறதுக்கு சில பேருக்கு இயற்கை வந்து ரொம்பவே துணையா இருக்கு, சில பேருக்கு அப்படி துணையா இருக்கிறது கிடையாது. மாணவர்கள் வந்து இந்த இசைக்கல்வி துறையில வந்து ரொம்பவே ஆர்வமா காட்டணும் அப்படின்னு நம்ம திருவிக அவர்கள் சொல்லியிருக்கார். நம்ம அடுத்ததா பார்க்க போற கல்வி வந்து நாடக கல்வி அப்படிங்கிறது. ஸோ நாடக கல்வி வாழ்விற்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க வந்து யாராலும் இருக்க முடியாது. ஆனா ஒரு இடைப்பட்ட காலத்துல வந்து நாடக கல்வியினால ஒரு சில தீமைகள்லாம் விளைஞ்ச போது சில பேர் வந்து அழிக்க வந்து முயன்பட்டாங்க. ஆனா இப்போ வந்து நாடக கல்வி வந்து அந்த அளவுக்கு மக்களிடையில வந்து இல்லை. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா நாடக கல்வியை வந்து ஒரு நல்துறையில ஒரு புதுப்பித்து புது புத்துயிர்த்து அப்படின்னா புது உயிர் கொடுத்து மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நாடகத்தை வந்து நல்வழிப்படுத்தி மாணவர்களை வந்து அதன்கண் கொஞ்சம் படிக்க வச்சு அதுலேருந்து கொஞ்சம் மாணவர்களோட திறமையை வந்து வளர்த்துக்கணும் பெரியவங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ நம்ம கடைசியாக பார்க்க போகிற கல்வி வந்து அறிவியல் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கல்வி. ஸோ உலக வாழ்க்கை வந்து ரொம்பவே ஒரு இன்றியமையாத கல்வி அப்படின்னு பார்த்தா அறிவியல் தான். ஸோ இந்த அறிவுக்கலை சார்ந்த ஒரு கல்வி தான். அதாவது உடற்கூறு, உடம்போ உடலோம்பு முறை, பூத பௌத்திகம், மின்சாரம், நம்மை சுற்றியுள்ள செடி கொடி பறவை விலங்கு முதலியானவற்றினில் கணிதம், அகத்திணை இது மாதிரிலாம் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கணும். இந்த புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் வந்து ஒரு கொழுக்கம்பு அப்படின்னே சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் கண்ட நிறைய உண்மைகளை வந்து அறிவியல் அறனின்றி இந்த நாளில் வந்து உறுதிப்படுத்துறது ரொம்பவே கஷ்டம். அதனால அறிவியல் அப்படின்ற ஒரு அறிவு கலைய கலையை வந்து இளைஞர்களை வந்து பரவலாக வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டும், அதை பற்றி படிக்க வேண்டும். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சது. இப்போ வந்து நூல்வெளி பார்த்துடலாம்.
திருவிக இவரோட முழு பெயர் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தா திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரனார். அதனால தான் சுருக்கி திருவிக அப்படின்னு சொல்லிருக்காங்க. இவர் வந்து அரசியல், சமுதாயம், சமயம், தொழிலாளர் இந்த மாதிரி நிறைய துறைகளில் வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஈடுபாடு கொண்டவர் தான். சிறந்த மேடை பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்த்தென்றல் அப்படின்னு போற்றப்படுவர் நம்மளோட திருவிக அவர்கள். இவர் வந்து மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு இந்த மாதிரி நிறைய நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ரொம்பவே ஃபேமஸான நூல்கள் இது எல்லாமே. நமக்கு இப்போ பாடப்பகுதியாக கொடுத்த இந்த உரைநடை கூட இவர் எழுதின இளமை விருந்து அப்படின்ற நூல்ல இருந்து எடுத்து ஒரு சில பகுதியை நமக்கு வந்து இப்போ பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும், வேறு சப்ஜெக்டில் ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணனாலும் அதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. ஷோராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.